அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, எல்லா மக்களுமே நிறைந்த பொருளாதாரம் வேணும்னு விரும்புறோம். பொருளாதாரத்துக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணமாக்குறோம். ரொம்ப சிரமப்பட்டு பொருளாதாரத்துக்கு நாம சிரமங்களை எடுத்து சம்பாதிக்கிறோம். இப்ப பொருளாதாரத்தை தடுக்கக்கூடிய நான்கு விஷயங்கள் இருக்கு, நல்லா கவனமா கேளுங்க. பொருளாதாரத்தை தடுக்கக்கூடிய, நம்மளுடைய ரிசுக்கில் பரக்கத்தை இல்லாமல் ஆக்கக்கூடிய, நம்மளுடைய ரிசுக்கை தடுக்கக்கூடிய நாலு விஷயத்தை இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவாங்க. ஒண்ணு, காலை நேரத்துல தூங்குறது. அதிகாலை நேரத்துல சுபுகுக்கு பிந்தைய அந்த நேரங்கள்ல தூங்குறது. இன்னைக்கு இரவெல்லாம் விழித்து இருக்கிறோம், காலையில தூங்கிடுறோம், ஃபஜ்ரை கோட்டை விட்டுறோம். எனவே அது பொருளாதாரத்தை தடுக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்காது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். ரெண்டாவதா சொல்லுவாங்க, தொழுகையை குறைத்து தொழுவது. சிலர் இருக்கிறாங்க, ஃபஜ்ரை மட்டும் தொழுவாங்க, சிலர் மக்ரீபை மட்டும் தொழுவாங்க, சிலர் கடைசியா இஷாவுக்கு வருவாங்க, சிலர் லுஹரை தொழுவாங்க. இப்படி தொழுகைகளை பிரிச்சு அவங்களுக்கு வசதிப்படுற நேரத்துல தொழுதுக்குருவாங்க. எனவே தொழுகையை குறைத்து தொழுவது, ஐவேளை தொழாமல் இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய ரிசுக்கை தடுத்து விடும். நானும் தொழுதுகிட்டு தான் இருக்கிறேன், நான் கரெக்டா மக்ரிப் தொழுகைக்கு போயிடுறேன், நான் கரெக்டா ஃபஜ்ர் தொழுகைக்கு போயிடுறேன்னு சொல்லுவாரு. ஆனா அவர் வழமையாக தொடர்ந்து தொழமாட்டாரு. முடிந்தவரை ஃபர்ல மஸ்ஜிதுல போய் தொழுகணும். வாய்ப்பில்லாத பட்சத்துல, வாய்ப்பில்லாத நிலைகள்ல எங்க இருக்கிறோமோ அங்க நாம தொழுதுக்கிறணும். ரெண்டு இடத்துலதான் தொழக்கூடாது, ஒன்னு கபர்லையும் ஒன்னு கழிவறையிலையும். இது அல்லாத எல்லா இடமும் இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு விசாலப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். தொழுகையிலே பேணுதலை கடைபிடியுங்கள். தொழுகையில் பேணுதல் இல்லாமல் இருப்பது, குறைத்து தொழுவது உங்களுடைய ரிசுக்கை தடுத்துவிடும். அதே மாதிரி சோம்பேறித்தனம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்காக அதிகமாக பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. எனவே சோம்பேறித்தனத்திலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். சோம்பேறித்தனம் உங்களுடைய வாழ்வாதாரத்தை, உங்களுடைய ரிசுக்கை தடுக்கும், வளர்ச்சியை குறைக்கும். அடுத்து அமானதத்திலே மோசடி செய்வது, அதுவும் உங்களுடைய பொருளாதாரத்தை தடுக்கும். அடுத்தவருடைய பொருளை நமது பொருளாக்கி நாம செல்வந்தனாகிறலாம்னு நாம நினைக்கலாம், ஆனால் அது நிலைக்காது, நீடிக்காது. எனவே அமானித மோசடியும் பொருளாதாரத்தை தடுத்துரும். இந்த நான்கு விஷயங்களிலிருந்தும் நாம் பாதுகாப்பை தேடுவோம், பயபக்தியோடு இருப்போம். அல்லாஹ் நமது பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வானாக. ஆமீன்.